குருக்ஷேத்திர போர் தொடங்கும் முன் கர்ணன் தன் தவம் முடிந்து ஒரு நிமிடம் தனியாக அமர்ந்திருந்தான். அவன் மனதில் பண்டைய நாள்களின் வலி, தாய் குந்தி அளித்த சோக செய்தி மற்றும் தன் சுதந்திரமான இனி நடக்கப் போகும் முடிவுகள். அந்த சமயம் அவன் அருகில் ஒருவர் தோன்றினார். யாரும் எதிர்பார்க்காதவர் விதுரன். விதுரன் அவனை நோக்கி சொன்னார், கர்ணா, நீ இப்போதும் திரும்ப முடியும். நீதியின் பக்கம் வர நீ தாமதிக்கவில்லை. உன் தெய்வீகத் தோற்றத்தையும் உன் மனித நேயத்தையும் காண முடிகிறது. நீ தர்மத்துக்காக நின்றால் உன் பெயர் வரலாற்றில் ஒரு சக்தியாக எஞ்சும். கர்ணன் ஒரு நிமிடம் யோசித்தான். ஆனால் பின்னர் மெதுவாக சொன்னான், விதுரா, நான் என் நட்பை திரௌபதி ஆடையிழந்த நாளிலும் கைவிடவில்லை. இன்று என் உயிர் போனாலும் என் கடமையை கைவிட மாட்டேன். வார். அந்த ஒரு நிமிடம் கர்ணன் தர்மத்தின் பக்கம் வர முடிந்த தருணம். ஆனால் அவர் மனநிலை, நம்பிக்கை மற்றும் பாசம் அவரை மறுபாதையை தேர்ந்தெடுக்க வைத்தது. ஒரு நிமிடம் போதும் ஒரு வரலாற்றை மாற்ற. ஆனால் அந்த நிமிடம் கர்ணனுக்கு போய்விட்டது.